வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரி நிகழ்ச்சியில குட்டி குட்டியா நிறைய சம்பவங்கள் இதுவரை விடுபட்டு போனதெல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆச்சரியமும் அதிர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை தான் சொல்ல போறேன். பொதுவா சம்பாதிக்கிறதுக்கு நம்ம என்ன பாடுபடுறோம்? நம்ம ஊர்லயே சொல்லுவாங்க, நாய்படாத 48 பாடும் பட்டு தான் சம்பாரிச்சு உங்களை எல்லாம் வளர்த்தேன் அப்படின்னுவாங்க அம்மா அப்பா. நாமளும் அப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நின்ன இடத்துல நின்னு மாசம் 6 லட்சத்துல இருந்து 8 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்க முடியுமா? ஒருத்தர் சம்பாரிச்சிருக்காரு. பெரிய நெஞ்சு வலியே வந்துருச்சுங்க. கட்டாயமா நம்ம ஆளுகளுக்கு சொல்லி ஆகணும்டா அப்படின்றதுதான் இந்த குட்டி ஸ்டோரியினுடைய நோக்கங்க. மும்பை உங்களுக்கு தெரியும், நிறைய ஜன நெருக்கடி இருக்கிற ஒரு இடம், மக்கள் ரொம்ப நெருக்கமா வாழ்ற ஒரு இடம். அதெல்லாம் டிராபிக்ல நின்னே செத்து போகலாம். அங்க சும்மா போய் ஒரு 4-5 நாள் நம்ம இருந்து நம்ம சில மீட்டிங்ஸ் எல்லாம் பேசிட்டு வரவங்களையும் தண்ணி குடிக்கிற மாதிரி ஆகி போயிடும். அப்படியான ஒரு நெருக்கடியான அடர்த்தியா மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி தான் மும்பை. அதுல புறநகர் பகுதியில தான் அமெரிக்காவினுடைய எம்பசி இருக்கு, தூதரகம் இருக்கு. நீங்க அமெரிக்க எம்பசிக்கு எதுக்கு போவீங்க? நீங்க ஒரு விசா வாங்குறதுக்காக அங்க நேரடியா போய் என்ன விசா உங்களுக்கு போறீங்களோ, வேலையா போறீங்களா, படிக்க போறீங்களா, அதுக்கான விசா வாங்க எம்பசிக்கு போவாங்க. அப்படி எம்பசிக்கு போன ஒருத்தர் வெளியிட்ட அதிர்ச்சிகரமான எக்ஸ் தளத்தினுடைய பதிவு தான் நாம பேசிட்டு இருக்கோம். அவர் என்ன சொல்றாரு, நான் ஒரு பன்னாட்டு நிறுவனத்துல வேலை பார்க்கிறேன், ஒரு பெரிய நிறுவனத்துல வேலை பார்க்கிறாரு. அமெரிக்காவுக்கு போகணும், அதுக்காக விசாவுக்காக அவர் அமெரிக்க எம்பசிக்குள்ள போறாரு. அவர் பேரு ராகுல் ரூபானி. உள்ள போறாரு. போகும்போது பாத்தீங்கன்னா பேக்கோட போறாரு. பேக் எல்லாம் உள்ள எடுத்துட்டு வரக்கூடாதுன்ட்டாங்க. இப்ப பேக் இருக்கு, டைம் வாங்கியாச்சு, நம்ம நேரடியா போனாதான் நமக்கு வந்து நமக்கு விசா கிடைக்கும். இப்ப என்ன பண்றது, பையன் எங்க வச்சுட்டு போறது, தனியா போயிருக்கோம், யார்கிட்ட கொடுக்கறதுன்னு ஒரே பெரிய குழப்பமாயிடுச்சான் அவருக்கு. அப்படியே பேகை வச்சுட்டு அப்படியே அதிர்ச்சியா நிக்கிறாரு. நிக்கும் போது பக்கத்துல கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு ஆட்டோ டிரைவர் நின்னுட்டு இருக்காரு. அவர் இங்க வா அப்படின்னு கூப்பிடுறாரு. இவர் போன உடனே பேக்கை வந்து கொண்டு போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா, பேகை என்கிட்ட கொடுத்துட்டு போ, ஆனா நீங்க வர்ற வரையும் நான் அந்த பேகை பாதுகாத்துக்கிறதுக்கு 1000 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு இருக்காரு. இவருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், ஐயோ கொடுத்துட்டு போய் அவங்களோட கொண்டு விட்டான்னா முக்கியமான தகவல் இருக்கு, லேப்டாப் இருக்கு, என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாரு. அடுத்து என்ன பண்றாரு, சரி பரவாயில்ல நம்பி கொடுப்போம் அப்படின்னு கொடுத்துட்டு அவர் போயிடுறாரு. போயிட்டு வந்து பார்த்தா அது மாதிரி எக்கச்சக்கமான பேக் இருக்கு. என்ன கதை அப்படின்னு விசாரிக்கும் போதுதான் தெரியுது, உள்ள பைய கொண்டு போக முடியாது இல்ல. அப்ப பைய கொண்டு போக முடியலன்னா எங்க வச்சுட்டு போறது? அப்போ இந்த ஆட்டோ டிரைவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த பைய வாங்கி பாதுகாப்பா வச்சிருந்து சம்பந்தப்பட்டவங்க வந்தோடனே ஒப்படைக்கணும். அந்த வேலையை இவர் தேர்வு பண்ணிக்கிட்டாரு. ஒரு ஆட்டோவை மட்டும் நிப்பாட்டிக்கிட்டு அதுல பத்திரமா வச்சு நிக்கிறாரு. ஒரு குறைந்தது 20ல இருந்து 30 பை அவருக்கு ஒரு நாளைக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பைக்கு 1000 ரூபாய் அப்படின்றத அவர் வாங்குற கட்டணம். ஏன்னா நீ இவ்வளோ காஸ்ட்லியான பொருளை வெளியே வச்சுட்டு போனா தூக்கிட்டு ஓடி போயிடுவான். நான் பத்திரமா பாதுகாக்கிறேன், 1000 ரூபா கொடுத்தா என்ன? இன்னொன்னு ஒரு இது இருக்குல்ல, அமெரிக்கன் எம்பசிக்கு யார் வருவான்? பணக்காரனா போய் மேல போய் பெரிய ஆளா வரணும் அப்படின்னு பல பல கனவுகளோட வர்றவனுக்கு 1000 ரூபா பெருசா தெரியாதுல்ல. சரின்றார். பார்த்தா 20 பைய இருக்கு. பார்த்தா என்ன ஏன்னு கேட்டாதான் இந்த விவரத்தை புறம் சொல்றாரு. என்னவா, இது ஒரு நாளைக்கு 20ல இருந்து 30 பை அவர் பாதுகாத்து கொடுக்குறாரு. அப்ப 20,000த்துல இருந்து 30,000 வரையும் ஒரு நாளைக்கு அவர் கிடைக்குது. கூடுதலா போச்சு, கூடுதலா பை வந்துருச்சு, 30 பைக்கு மேல கூடுதலா வந்துருச்சுன்னா பக்கத்துல ஒரு போலீஸ்காரருடைய பாதுகாப்பு பெட்டகம் ஒரு அறை இருக்கான். அந்த போலீஸ்காரரோட ஒப்பந்தம் பண்ணியிருக்காரு. அந்த அறையில மிச்சம் இருக்கிற பைய கொண்டு போய் வச்சிருவார். வச்சுட்டாருன்னா இவங்க வரங்குள்ளையும் இந்த பேக் எல்லாம் கொடுத்துட்டாருன்னா அந்த பாதுகாப்பு பெட்டகத்துல இருக்கிறத அப்புறம் எடுத்துட்டு வந்து வச்சு மத்தவங்களுக்கு கொடுப்பாரு. நிறைய பைகள், 30க்கு மேற்பட்ட பைகள் வந்துச்சுன்னா பாதுகாப்பா வைக்கிறதுக்கு ஒரு பெட்டகமும் ஒரு போலீஸ்காரரோட ஒப்பந்தம் பண்ணி அவருடைய சொந்த பெட்டகத்துல வச்சுக்கிறார். இப்போ என்னென்னமோ யோசிக்கிறோம், வேலை ஏதாவது ஒண்ணு செய்யலாமான்னு யோசிக்கிறோம். நம்ம ஆட்களுக்கு சுத்தி அப்படியே தேஞ்சு ஓடா போய் ஒருத்தர் ரூபா சம்பாதிக்கிறது தான் வருது. வருதுன்றதை விட அதுதான் சம்பாத்தியம் நினப்பு வருது. அது இல்ல, புத்திசாலித்தனமா யோசிக்கிறது சம்பாத்தியத்துக்கு கை கொடுக்கும். ஒரே இடத்துல நிக்கிறாருங்க. ஒரு நாளைக்கு 30 பேக் 40 பேக் வருது. 5 லட்சம் ரூபாயில இருந்து 8 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு மாசத்துக்கு ஒரு ஆட்டோ டிரைவர் சம்பாதிக்கிறார். அந்த இடத்துல நின்னுகிட்டே இருக்கிறதா அவர் வேலையே. நின்ன இடத்துல 8 லட்சம் ரூபாய் ஒரு மாசத்துக்கு சம்பாதிக்கலாம்னா இந்த அறிவு இருக்குல்ல, இந்த வேலையை தேர்வு செய்கிற அறிவு இருக்குல்ல, அதுதான் முக்கியம். இதுலயே இந்த வீடியோவை இந்த மனிதரை பற்றிய குறிப்பை வெளியிட்டவர் சொல்றாரு, வேணா MBAவா படிச்சிருக்காரு, ஆனா யோசிச்சு நின்றுருக்காரு. ஒண்ணு எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுக்காக படிக்காம இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. படிப்பு நமக்கான ஒரு பாதையை காட்டும். ஆனா அந்த படிப்பை வச்சு மூளையை வச்சு யோசிக்கிறவன் ஜெயிப்பான், சரிங்களா? அதனால படிக்காதவன் தான் ஜெயிக்கிறான்ற ஒரு பிம்பத்தை கட்டிடக்கூடாது, அது தப்பு. படிச்சிருக்கணும், படிச்சவனா இருந்து தன் மூளையை சரியா பயன்படுத்தி இந்த சமூகத்துக்கு எது தேவைன்னு யோசிக்கிறவன் ஜெயிச்சிருவான். அதுதான் தேவைகள் தான் கண்டுபிடிப்பின் தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்ஷல் சொல்ற பொருளாதார நிபுணர் சொல்லுவாரு, தேவை என்ன மக்களுக்கு, அதை நீ கண்டுபிடிச்சிட்டேன்னா நீ தான் ஜெயிக்கிறவன். இந்த ஊர்ல என்ன மக்களுக்கு தேவை, எது இல்ல, எது அவசியமா தேவைப்படுது, தேவைப்பட்டது எது இல்லாம இருக்கு, அதை எப்படி கொண்டு போய் சேர்க்கறதுன்னு யோசி, நீ தான் பெரிய ஆள். அதைத்தான் அங்க செஞ்சிருக்கிறான். 8 லட்சம் ரூபா நின்ன இடத்துல சம்பாதிக்கிறாரு அந்த ஆட்டோ டிரைவர்.